ஜெபம் செய்வோம். எங்களை பரிசுத்தம் உள்ள நல்ல எங்கள் அன்பு தகப்பனே, ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளில் இந்த ஆலய ஆராதனை எங்களோடு கூடுருங்க. ஆண்டவரே, எங்களை மறைத்து நீங்கள் வெளிப்படுங்கப்பா. உங்களுடைய நாம மாத்திரம் மகிமைப்படுத்தும் தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குற ஊழியத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளில நாம் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிக்க போகிறோம். ஒருவேளை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். சங்கீதம் அறுபத்தாறு அறுபத்தாறு பத்துல சொல்லப்படுகிறது, தேவனே எங்களை சோதித்து வெள்ளியை புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டீர். சங்கீதம் அறுபத்தாறு பத்துல தாவீது எப்படியாக சொல்லுகிறார், தேவனே எங்களை சோதித்தீர், வெள்ளியை புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டீர். யோபு இருபத்தி மூணு பத்துல சொல்லப்படுகிறது, அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். பாருங்க, யோபு யோபுடைய அதிகாரத்துல நீங்க வாசிக்கும் போது அதுல யோபுடைய வாழ்க்கை நம்ம பார்த்திருக்கிறோம். யோபு வந்து ஒருவேளை தன்னுடைய ஆடு மாடு அவனுடைய மிருகங்கள் எல்லாம் இறந்து போயின, அவனுடைய பிள்ளைகள் இறந்து போயிட்டாங்க. ஏழு குமாரர் மூன்று குமாரத்திகள் இறந்து போயிட்டாங்க பிள்ளைகள். அவனுடைய சரீரத்துல ஒருவேளை உச்சந்தலையில உள்ளங்கால் வரைக்கும் பற்கள் வியாதினால் பாதிக்கப்பட்டிருந்தான். அப்படி யோபு பதினாறு நாலுல சொல்லப்படுகிறது, யோபுடைய நண்பர்கள் அவன் ஒரு விதமாக அவனை பேசினார்கள் என்று சொல்லப்படுகிறது. யோபு பதினாறு பதினாலுல சொல்லப்படுகிறது, நொறுக்குதல் மேல் நொறுக்குதலை என் மேல் வரப்பண்ணினார். நொறுக்குதல் மேல் நொறுக்குதலை என் மேல் வரப்பண்ணினார். யோபுக்கு நொறுக்குதல் மேல் நொறுக்குதல் வந்து கொண்டே இருந்தது. பிள்ளைங்க இறந்து போனாங்க, வேலைக்காரர்கள் இறந்து போனாங்க, மிருகங்கள் மிருகஜீவன் இறந்து போனாங்க. நண்பர்கள் ஒரு பக்கம் அவனை குறித்து பேசினார்கள். ஒருவேளை அவன் சொல்றான், நான் ஆண்டவரை எங்கே கண்டு நான் சந்திக்கலாம்னு சொல்றான். ஆண்டவரை நான் எங்கே கண்டு சந்திக்கலாம்? நான் நான் ஆண்டவரை நான் சந்திச்சேன்னா என் கஷ்டத்தெல்லாம் நான் சொல்லுவேன், என்னுடைய உபத்திரத்தெல்லாம் நான் சொல்லுவேன், என் வேதனைகளை நான் சொல்லுவேன் சொல்லி அவன் சொல்றான், ஆண்டவரை நான் நான் எங்கே கண்டு சந்திக்கலாம் என்று வேதவசனம் சொல்லப்படுது. அப்படியாக யோபுக்கு நொறுக்குதல் மேல் நொறுக்குதல் வந்தது. வசனம் சொல்லுது, சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். ஒருவேளை அவ்வளோ அந்த பாடுகள், அந்த உபத்திரவத்தை அவன் அனுபவிச்சான். அதனால்தான் நீங்க அந்த அதிகாரத்துல கடைசியில் பார்க்கும்போது அவன் சுத்த பொன்னாக விளங்கினான், கர்த்தர் அவனை இரத்தத்தினே அவனை ஆசீர்வதித்தார் என்று சொல்லப்படுது. அவ்வளவு பாடுகளை அவன் அனுபவித்தான். நீங்க பார்த்தீங்கன்னா சந்தைப்பேட்டையில ஜெபிக்கும்படியாக ஒரு குரு ஒரு ஒரு குடும்பத்துக்கு போயிருந்தேன், நம்ம ஊருக்கு பக்கத்துல. அப்ப அந்த குடும்பத்துல நான் ஜெபிக்க போகும்போது கணவன் மனைவி பிள்ளைகளை கணவன் மனைவி அவங்க உறவினர் அந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டிருந்தாங்க. அப்போ அந்த குடும்பத்தார நான் கேட்டேன், எதுக்காக ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அவங்க சொல்றாங்க, எங்க கணவருக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஒருவேளை அவருக்கு ஆண்டவர் சுகம் கொடுக்கணும், அது ஒரு பக்கம் இருக்குது. காலில சுகர் அதிகமானது அந்த புண்ணு காயம் வந்து ஆறவில்லை. அடுத்து பார்த்தா அவங்களுக்கு கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தான் ஆகுது, குழந்தை வர இல்லை. அப்புறம் நொறுக்குதல் மேல் நொறுக்குதல். நம்ம ஊர்ல பார்த்தீங்கன்னா அருள் நீங்க பார்க்கும்போது ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணிருக்கிறாங்கள, அந்த மகனுக்கு நுரையீரல் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அவனுடைய ரெண்டு கிட்னி வரை செயல்படாமல் இருக்கிறது. அவன் நீங்க பார்த்தீங்கன்னா உள்ள அந்த குடும்பத்துல பார்க்கும்போது ஒரு சின்ன கை குழந்தை, ஒரு பையன் ஒருத்தன், நான் சின்ன பையன் ஒருத்தன், ஒரு இளம் சின்ன வயசுலே அந்த குடும்பத்துல ஒரு ஒரு உபத்திரம், நொறுக்குதல் மேல் நொறுக்குதல். நேற்று தினத்துல குடும்ப ஜெபம் வைக்கும் போது நான் அந்த மகளை கூப்பிட்டேன், மாமா நீ பிரேயர் பண்ணணும், ஆண்டவர் கண்டிப்பா உன் கணவருக்கு சுகம் கொடுப்பார் சொல்லி அந்த மகளை நான் கூப்பிட்டேன். அருமையான தேவஜனமே, ஒருவேளை நமக்குள்ளும் நொறுக்குதல் மேல் நொறுக்குதல் வரலாம், சில சோதனைகள் நமக்கு வரலாம். ஆனா வேதவசனம் சொல்லுது, சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். சோதனை வரும்போது ஒருவேளை வேதவசனம் சொல்லுது, களிம்பி நீங்க என்னை சுத்திகரியும். அந்த தங்கத்துல அந்த நகையில இருக்கிற அந்த அந்த அழுக்கை நீக்கும் போது அது சுத்த பொன்னாக மாற முடியும். அது நெருப்புல புடமிடும் போது ஒரு சுத்த பொன்னாக மாற முடியும். அப்போ சில நேரங்களில சோதிக்கப்படும் போது நம்ம ஆண்டவர் நம்ம குறை சொல்லக்கூடாது.
யாக்கோபு ஒன்று பதிமூணு பதிமூணு சொல்றாரு, சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாது இருப்பானாக. அவனவன் தன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சோதிக்கப்படுகிறான். அவன் சோதிக்கப்பட்டு சிக்குண்டு அவன் அவன் வந்து அந்த பாவம் பூர்ணமாகும் போது மரணத்தை பிறப்பின்னு சொல்லிட்டு இந்த வேதவாசனம் சொல்லப்படுகிறது. அப்ப சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்பட சொல்லாது இருப்பான். அவனவன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு இந்த பாவத்துல ஈடுபட்டுதான் அவன் அந்த நிலையில அந்த போயிட்டு போவான். நம்முடைய தவற செய்யற சில தவறுனால நம்ம சரீரம் பாதிக்கப்படுகிறது. நீங்க பாருங்க, அந்த அந்த தம்பி பாருங்க, தன்னுடைய சரீரத்தை அவன் கெடுத்து கொண்டான். ஒவ்வொரு நாளும் குடித்து குடித்து தன் சரீரத்தை கெடுத்து கொண்டதுனால அவருடைய கிட்னி ஃபெயில் ஆகி இன்னைக்கு அந்த குடும்பமே துக்கத்தில் இருக்கிறாங்க. ஒருவேளை இன்றைக்கு ஆண்டவர் உபத்திரப்படுகிற நமக்கு ஆண்டவர் வந்து அவர் சொல்றாரு, நான் சோதித்து நான் பொன்னாக விளங்குவேன் என்று சொல்லப்படுகிறது. ஒருவருடைய துக்கங்களை மாற்றுகிற ஒரு தேவன் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். தாவீது சொல்லுகிறார், நான் உபத்திரப்பட்டது எனக்கு நல்லது, உடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறார். ஏசாயா ஒண்ணு இருபத்தி அஞ்சு சொல்றாரு, என் கையை உன்னிடமா திருப்பி உன் களிம்பு நீங்க உன்னை சுத்தமாய் புடமிட்டு உன் ஈயத்தெல்லாம் நீக்குவேன் என்று சொல்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு, உன் ஈயத்தெல்லாம் ஈயத்தை எல்லாம் நீக்குவேன் என்று சொல்கிறார். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறு சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளதாய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார் என்று சொல்லப்படுகிறது. மனுஷருக்கு நேருகிற மனுஷருக்கு நேருகிற சோதனை அல்லாமல் வேறு சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. பாருங்க, நமக்கு அந்த சோதனை உங்களுக்கு திராணிக்கு மேலாக உங்களுடைய அந்த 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 திராணிக்கு தக்கதாக தான் அந்த சோதனையில வரும். அதுல அவர் சொல்றாரு, அந்த சோதனையோடு கூட தப்பித்துக் கொள்ளும்படிய கொள்ளும்படியான போக்கை நான் உண்டாக்குவேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ ஜனமே, ஒருவேளை வேத வசனம் சொல்லுது, அது தப்பித்துக் கொள்ளும்படி அந்த போக்கை உண்டாக்குவேன் என்று சொல்லப்படுகிறது. மனிதர்கள் மூலியமா நமக்கு சோதனைகள் வரலாம். லூக்கா இருபதாம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு வரை வசனம் சொல்லப்படுது. லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல இங்க பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் இயேசுவிடத்தில் வந்து அவர்கிட்ட கேட்கிறாங்க. வேதவசனம் சொல்லுது, லூக்கா இருபது இருபதாம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி அஞ்சு வரை சொல்லப்படுகிறது. ஆண்டவரே, ராயனுக்கு வரி கொடுக்கிறது நியாயமா இல்லையா, எங்களுக்கு சொல்லு சொல்லு எங்களுக்கு நீங்க சொல்லுன்னு சொல்லி இயேசுவிடத்தில் கேட்கிறாங்க. பிரதான ஆசாரியர் வேத பாரகர்கள் கேட்கிறாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், வசனத்தை படிப்போமா? லூக்கா இருபதாம் அதிகாரம்.
ராயனுக்கு வரி கொடுக்கிறது நியாயமோ அல்லவோ எங்களுக்கு சொல்லும் என்று கேட்டார்கள்.
ராயனுக்கு வரி கொடுக்கிறது நியாயமோ அல்லவோ என்று கேட்டார்கள்.
அவர்களுடைய தந்திரத்தை அவர் அறிந்து, நீங்கள் என்னை ஏன்
அறிந்து, வசனம் சொல்லுது, அவருடைய தந்திரத்தை அவர் அறிந்து,
நீங்கள் என்னை ஏன் சோதிக்கிறீர்கள்?
நீங்கள் ஏன் என்னை சோதிக்கிறீர்கள்?
ஒரு பணத்தை எனக்கு காண்பியுங்கள்.
ஒரு பணத்தை வந்து என்னிடத்தில் நீங்க காண்பீங்க, இதில் இருக்கிற இதில் இருக்கிற சொரூபமும் மேலெழுத்தும் யாருடையது என்று கேட்டார்.
இதில் இருக்கிற சொரூபமும் மேல் எழுத்தும் என்று கேட்டார். அதற்கு அவர்கள் ராயனுடையது என்றார்கள்.
அதற்கு அவர்கள் ராயனுடையது என்றார்கள்.
அதற்கு அவர், அப்படியானால் ராயனுடையதை ராயனுக்கும் தேவனுடையதை தேவனுக்கும் செலுத்துங்கள் என்றார்.
அதற்கு அவர், அப்படியானால் ராயனுடையது ராயனுக்கும் தேவனுடைய தேவனுக்கு என்ன பண்ணீங்க, செலுத்துங்க. அங்க இயேசு கிறிஸ்துவிட்ட இந்த பரிசேயெல்லாம் பிரதான ஆசாரியர் அந்த கேள்வி கேட்கிறாங்க. அவரை சோதிக்கிறார். சரி, இவர் எப்படி பதில் சொல்லுவார் அப்படின்னு சொல்லி அவரை சோதிக்கிறார். ஆனா இயேசு சரியா பேசுறார், ஞானமா பேசுறார். அவர் சொல்றாரு பாருங்க, ராயனுடையத ராயனுக்கும் தேவனுடையத தேவனுக்கும் நீங்க செலுத்துங்க அப்படின்னு. நீங்க இருபத்தோராம் வசனத்தை நீங்க படிக்கும் போது அதே லூக்கா இருபது இருபத்தி ஒண்ணு சொல்றாரு, அவர் வந்து போதகரே, நீ நிதானமா பேசி உபதேசிக்கிறார் என்றும் முகத்தாட்சணை இல்லாமல் தேவனுடைய மார்க்கத்தை சத்தியமா போதிக்கிறார் என்றும் அறிந்திருக்கிறோம். பாருங்க, இயேசு கிறிஸ்து முகதாட்சணம் இல்லாமல் பேசக்கூடியவர், சரியாக பேசுவார். இவங்க அவங்களும் பார்க்க மாட்டாரு. அவர் சொல்றாரு, முகதாட்சணம் இல்லாமல் தேவனுடைய மார்க்கத்தை சத்தியமாய் போதிக்கிறார் என்றும் அறிந்திருக்கிறோம் சொல்லு சொல்லப்படுகிறது. சத்தியத்தை சரியாக பேசுவார், முகதாட்சணம் இல்லாமல் பேசக்கூடியவர். அவர்கிட்ட தான் அந்த கேள்வி கேட்கிறாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அவர் சொல்றாரு, ராயனுடைய ராயனு ராயனுக்கும் தேவனுடைய தேவனுக்கும் செலுத்துங்கள் என்று சொல்லுகிறார். அப்போ மனிதர்கள் சோதனைகள் நமக்கு வரலாம். ஆனா அந்த மனிதர்கள் சோதனையிலிருந்து மனிதர்கள் நம்ம பேசும்போது அவங்க நம்ம எப்படி பேச வேண்டும் என்பது கூட ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுப்பார். பாருங்க, பிசாசின் மூலியமா கூட நமக்கு சோதனைகள் வரலாம். இயேசு கிறிஸ்து இங்க பாத்தீங்கன்னா மத்தேயு நான்காம் அதிகாரத்துல நான்காம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து பிசாசு வந்து கேட்கிறான். அவரு இரவு பகல் நாற்பது நாள் உபவாசம் இருந்த பின்பு பிசாசு அவரை சோதிக்கும் போது வேதவசனம் சொல்லுது. முத வசனம் படிங்க, மத்தேயு நான்கு.
அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார்.
அப்போது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே ஆவியானவர் வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டார்.
அவர் இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசமாய் இருந்த பின்பு
அவர் இரவும் பகலும் அவர் இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசம் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று.
அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான்.
அப்போது அப்போது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனையானால் இந்த கல்லுகளெல்லாம் நீங்க அப்பங்களாக என்று நீங்க அப்பங்களாக்கி நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ற. அப்பதான் இயேசு சொல்றாரு, மத்தேயு நான்காம் அதிகாரத்துல நான்காம் வசனத்துல அவர் தெளிவா சொல்றாரு, மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனிலிருந்து வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லப்படுகிறது. தேவனிலிருந்து வாய் தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். இப்படியாக அந்த முதல் சோதனை வந்தது. இரண்டாவது ஒரு சோதனை வந்தது. இந்த மூன்று சோதனையிலும் அவர் ஜெயித்தார் என்று சொல்லப்படுகிறது. அதே மத்தேயு நான்காம் அதிகாரத்துல பத்தாம் வசனம் சொல்லுது, அப்போ இயேசு அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறது என்று சொன்னார். அருமையான தேவ ஜனமே, யோபுக்கு பாருங்க, அவனுடைய உத்தமனும் சன்மார்க்கனும் கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிற ஒரு மனுஷனா இருந்தான். அவன் ஒரு பரிசு ஒரு பரிசுத்தமா வாழ்ந்தான், ஒரு நீதிமானா வாழ்ந்தான். ஆனா அவனுக்கு பாருங்க, அவனுக்கு ஒரு சோதனை வந்தது. அவனுடைய ஆடு மாடுகள் பிள்ளை எல்லாம் இறந்து போயிட்டாங்க. சரீரத்துல வியாதி. மனைவி வந்து, ஏன் நீ இன்னும் கடவுள் கடவுள் சொல்லி நீ கடவுளை வணங்குகிற, நீ தூஷித்து ஜீவனை விடு என்று அவன் மனைவியே ஒரு மாதிரி பேசுறாங்க. அப்ப யோபு சொல்றான், நன்மை பெற்ற நாம் கொஞ்சம் தீமை அனுபவிக்க கூடாதா? எவ்வளோ நன்மைகளை பெற்றோம், ஆனா கொஞ்சம் தீமை வரும்போது நீ இப்படி பேசலாமா? அதான் அவன் சொல்றான். வேதவசனை படிச்சு பார்த்தீங்கன்னா யோபு ஒன்னாம் அதிகாரத்துல, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னார். நமக்கு உபத்திரம் வரும்போது, பாடுகள் வரும்போது ஸ்தோத்திரம் சொல்லிருக்குமா? ஆனா யோபு சொல்றான், அவ்வளவு பாடுகள் அவ்வளவு உபத்திரம் வந்தது. அவன் சொல்றான், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். அதனால்தான் அவன் சுத்த பொண்ணாக அவன் அவனால மாற முடிந்தது. அவ்வளவு பாடுகளை அமைச்சான், அவ்வளவு நிந்தனைகளை அனுபவிச்சான். அவனோட வேத வசனம் சொல்லுது, அவனுடைய துக்கம் மகா கொடிய துக்கமா இருந்து சொல்லப்படுது. உபத்திரவத்துல இருந்தான் அவன் தான் ஒரு அவன் சொல்றான், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். அதனால நீங்க யோபு அதிகாரத்துக்கு படிக்கும்போது, யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துக்கு படிக்கும்போது வேத வசனம் சொல்லுது, அவனுடைய முன்னிலைமை பாக்கிலும் அவனுடைய பின்னிலைமை இரட்டத்தனையாக அவனை ஆசீர்வதித்தார். எவ்வளவு பொறுமையா இருந்தா பாருங்க, அவ்வளவு உபத்திரவங்களை அனுபவிச்சு. ஒருவேளை இந்த பொறுமையாக ஒரு அந்த உபத்திரவத்தை அவன் சகித்துக் கொண்டான். வேதவசனம் சொல்லுது, நான் உபத்திரப்பட்டு நல்லது என்று சொல்லப்படுது.
அப்படி அவன் உபத்திரப்பட்டதுனால பாருங்க, அவன் எப்படி அவனை ஆசீர்வதித்தாராம், அவன் இரத்தத்தினை அவனை ஆசீர்வதித்தார் என்று சொல்லப்படும். எத்துன்ப நேரத்திலும் ஆறுதல் உனக்களிப்பார். எத்துன்ப நேரத்திலும் ஆறுதல் உனக்களிப்பார் என்றுணர்ந்து நீயும் இயேசுவை நோக்கினால் எல்லை இல்லா இன்பம் பெற்றிடுவாய். என்றுணர்ந்து நீயும் இயேசுவை நோக்கினால் எல்லை இல்லா இன்பம் பெற்றிடுவாய். இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கிறார். எத்துன்ப நேரத்தில் கூட நமக்கு ஆறுதல் அளிக்கிற ஒரு தேவனா இருக்கிறார். அந்த தேவன் தான் சொல்கிறார். ஒருவேளை அந்த யோபுடைய நிலைமையை அப்படி பார்க்கும்போது அவனுடைய இரத்தத்திலே அவன் அவனை ஆசீர்வதித்தார் என்று சொல்லப்படுகிறது. அருமையான தேவஜனமே, ஒருவேளை ஒரு ஊழியத்துல கூட பாருங்க, நீங்க நம்முடைய மூன்று மாதத்துக்கு ஒரு முறை புக்கு வெளியிடுகிற உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த புக்கை வந்து ஸ்டாம்ப்லாம் ஒட்டி நம்முடைய பிள்ளைங்களை அது உதவி செஞ்சாங்க. ஸ்டாம்ப் ஒட்டி அதை என் போய் போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம கொடுக்கும்போது கொடுத்து நான் வந்துட்டேன். ஒரு ரெண்டு நாள் பொறுத்து எனக்கு ஃபோன் வருது, ஐயா நீங்கள் ஆஃபீஸுக்கு வாங்க, உங்களுடைய புக்கு நீங்கள் அனுப்புறீங்களே அதோட லைசன்ஸ் எல்லாம் எடுத்துன்னு வாங்க அப்படின்னு. அப்புறம் அங்கே போன பிறகு அப்புறம் நான் இந்த விஷயத்தெல்லாம் சொன்னேன். இல்லை இல்லை நீங்கள் வந்து ஸ்டாம்ப்பு நீங்கள் வந்து நாலு ரூபாய் ஸ்டாம்ப்பு நீங்கள் ஒட்டணும், நீங்கள் கம்மியாக ஓட்டணும்னு சொல்லிட்டு மறுபடியும் அவர் என்ன என்ன பண்ணுறாரு, அந்த புக்கெல்லாம் போஸ்ட் பண்ண புக்கெல்லாம் ரிட்டர்ன் கொடுத்து மறுபடியும் வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. ஒருவேளை யோபு சொல்ற மாதிரி நொறுக்குதல் மேல் நொறுக்குதல். ஊழியத்துல சில இடங்களில கூட்டம் நடத்த போகும்போது அங்க பர்மிஷன் இல்லை, தடையா வருது. ஊழியத்துல சில மனிதன் மூலியமா தடைகள் வருது. அப்ப பாருங்க, ஆனாலும் வேதவசனம் சொல்லுது, சோதித்து பின் சுத்த பொன்னாக விளங்கு என்று சொல்லப்படுகிறது. சோதனையில நமக்கு வரும்போதுதான் நாம் சுத்த பொன்னாக மாற முடியும். சோதனைகளை சகிப்போன் பாக்கியவானல்லோ. ஜீவ கிரீடம் சூடும் நேரம் என்ன பேரின்பம். ஜீவ கிரீடம் சூடும் நேரம் என்ன பேரின்பம். சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. கண்டுனை அழைத்த தேவன் கைவிடுவாரோ? சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. போராட சோர்ந்து போகாதே. யாக்கோபு ஒன்று பன்னெண்டு சொல்றது, சோதனைகளை சகிக்கிற மனுஷன் பாக்கியவன் என்று சொல்லப்படுகிறது. அப்படி சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவன். அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு தமிழத்தில் அன்பு குருளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான் என்று சொல்லப்படுகிறது. இந்த சோதனையில அவன் சகிக்கும் போதால் அந்த ஜீவ கிரீடத்தை பெற முடியும். பாருங்க, அப்படி உத்தமனாயிருந்த யோபு பாருங்க, வாழ்க்கையில அவ்வளவு சோதனைகள் பாடுகள் வந்தாலும் வந்த பிறகு அவன் உத்தமனா இருந்தான், கர்த்தருக்கு பயந்து நடந்தான். தன் நாவினால ஒரு குறை கூட ஆண்டவரை பற்றி அவன் சொல்லவில்லை. அதனால கர்த்தர் அவனை இரட்டத்தின் அவனை ஆசீர்வதித்தார். அருமையான தேவஜனமே, சோதனை நாம் சகிக்க வேண்டும். சோதனை நமக்கு வரும்போது ஒருவேளை நம்ம பொன்னாக விளங்க முடியும். ஒருவேளை இயேசு கிறிஸ்து நீங்க பார்க்கும்போது ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்துல ஐந்தாம் வசனம் படிங்க. ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் படிங்க. ஏசாயா ஐம்பத்தி மூணு ஐந்து ஒருத்தர் படிங்க.
நம்முடைய மீறுதலின் நிமித்தம் அவர் காயப்பட்டு,
நம்முடைய மீறுதல் நிமித்தம் நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டார்.
நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார்.
நம்முடைய அக்கிரங்கள் நிமித்தம் நம்முடைய அக்கிரங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார்.
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும்
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது.
ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
அவருடைய தழும்புகளாலே நாம் குணமாகிறோம். அவருடைய தழும்புகளாலே நாம் குணமாகிறோம் என்று சொல்லப்படுது. வேத வசனம் சொல்லுது, நமக்காக அவர் நொறுக்கப்பட்டார். ஒருவேளை அப்பள அப்பளத்தை பார்த்தா எப்படி நம்ம நொறுக்கிறோமோ அதே போல இயேசு கிறிஸ்து நமக்காக நொறுக்கப்பட்டார். நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று சொல்லப்படும். நீ ஏன் துக்கமா இருக்கிற? உன் துக்கத்தை நான் சுமந்த அப்படின்னு சொல்ற. நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்ட சொல்லப்படுது. நம்முடைய பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டார். நேற்று தினத்தில ஒரு வாலிப பையனுடைய செய்தியை நான் கேட்டேன். சின்ன வயசுதான், நெஞ்சு வலிக்குது சொல்லிட்டு ஆஸ்பத்திரி கொண்டு போனாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த மகன் இறந்து போயிடும் இறந்து போயிட்டான்.
பாருங்க, பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்களை கூட நீங்க பாத்தீங்கன்னா இளம் வயசுல இறந்து கொண்டிருக்கிறார், மரித்து கொண்டிருக்கிறார். அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு நம்ம ஒரு பரிசுத்தமா வாழ வேண்டுமானால், ஒரு உத்தமனாக வாழ வேண்டுமானால், ஒரு நமக்கு சில பாடுகள், சில உபத்திரவம் வரும்போது அதை சகித்துக் கொள்ள வேண்டும், சகித்துக் கொள்ள வேண்டும். நீங்க ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் சமூகத்தில் உட்காருங்க, ஆண்டவர் சமூகத்தில் உட்கார்ந்து நீங்க ஜெபிங்க. இயேசு கிறிஸ்து அந்த சோதிக்கப்படுவதற்கு முன்பதாக வேதவாசனம் சொல்லுது, லூக்கா நாலு ஒண்ணுல அவர் அவரு ஆவினால் நிறைந்தவராய் வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார் என்று சொல்லப்படும். பரிசுத்த ஆவியில் நிறைந்தவராய் அவர் வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். அருமையான தேவஜனமே, நீங்க பரிசுத்த ஆவினால ஜெபிங்க, நிறைந்து ஜெபிங்க. யோசுவா சொல்லுகிறார், நானும் என் வீட்டோரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லப்படும். கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லப்படும். நீங்க குடும்பத்தோடு நீங்க ஜெபிங்க. இப்ப நம்ம ஊர்ல ஒரு சில குடும்பம் ஜெபம் நடக்குதுன்னு நினைக்கிறேன். குடும்பமா நீங்க ஜெபிங்க, குடும்பத்தோடு நீங்க ஜெபிங்க. யோபு ஆசீர்வாதத்துக்கு இன்னொரு காரணம் இருக்குது. நீங்க அந்த யோபு ஒன்றாம் அதிகாரத்தை படிக்கும்போது ஐந்தாம் வசனம் படிக்குமா, விருந்து செய்கிற அவர்களுடைய நாள் முடிகிற போது யோபு ஒருவேளை, யோபு ஒண்ணு அஞ்சுல, என் குமாரர் பாவம் செய்து தேவனை தங்கள் இருதயத்தில் தூஷிக்க தூஷித்திருப்பார்கள் இருப்பார்கள் என்று சொல்லி அவரை அழைத்து அனுப்பி பரிசுத்தப்படுத்தி அதிகாலமே எழுந்திருந்து அவர் எல்லாருடைய இரக்கத்தின்படியையும் சர்வாங்க தகனபலி செலுத்துவார். இந்த பிரகாரம் யோபு அந்நாட்களை செய்து வருவான். தன்னுடைய பிள்ளைங்க விருந்து நடக்கும்போது, ஒவ்வொரு வீட்டிலும் விருந்து நடக்கும். அப்படி விருந்து முடிச்சு பிள்ளைங்க வரும்போது ஒரே பிள்ளைங்க தப்பு பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வரவழைச்சு பலி செலுத்தி பலி செலுத்தி பிரேயர் பண்ணி அனு அனுப்பிச்சிருக்கிறான். அருமையான தேவஜனமே, குடும்ப ஜெபம் நமக்கு வேணும், ஜெபிக்கணும். குடும்ப ஜெபம் நமக்கு ஜெபிக்கணும், நாம ஜெபிக்க வேண்டும். அதே வேதத்தை நீங்க நன்றாக படிக்கணும். லூக்கா அதிகாரத்துல வேதவசனம் சொல்லுது. லூக்கா இருபத்தி இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் எடுங்க பார்ப்போம். லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல அங்க வேதவசனம் சொல்லுது பாருங்க. லூக்கா சாரி இருபத்தி ஓராம் அதிகாரத்துல கடைசி வசனத்தை படிக்கிறேன். ஜனங்கள் எல்லாரும் அவருடைய உபதேசத்தை கேட்கும்படி அதிகாலமே தேவாலயத்தில் அவருக்கு வருவார்கள். இயேசுடைய வசனத்தை கேட்பதற்காக அதிகாலமே தேவாலயத்தில் அவருக்கு வருவார்கள். அருமையான தேவஜனமே, ஜெபிக்கணும், வேத வசனத்தை படிக்கணும். கர்த்தருடைய ஆலயத்துக்கு வந்து கர்த்தருடைய வார்த்தை நம்ம கேட்க வரும். அதிகாலமே புறப்பட்டு வர வேண்டும். கர்த்தருடைய ஆலயத்தை நம்ம வர வேண்டும், வந்து கர்த்தருடைய வார்த்தை நம்ம கேட்க வேண்டும்.
ஜெபிக்கணும், வேதத்தை படிக்கணும். உங்க குடும்பத்துல நீங்க உட்கார்ந்து ஜெபிங்க. ஜெபிக்கும் போது ஒருவேளை ஆண்டவர் அந்த சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படி வழியில உங்களுக்கு காட்டுவார். நீங்க சுத்த பொண்ணாக மாற முடியும். எவ்வளவு பாடுகள், எவ்வளவு உபத்திரம் வந்தாலும் அதை உங்களை மாற்ற முடியும். அந்த கடன் பிரச்சனை நீங்க வெளியில வர முடியும். ஒருவேளை உங்களுக்கு நொறுக்குதல் மேல் நொறுக்குதல் வரலாம். கடன் பிரச்சனை, நிந்தனைகள், வியாதிகள், போராட்டங்கள் மத்தியிலிருந்து நாம் வெளியில் வர முடியும். இன்னைக்கு அநேக பெற்றோர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார், பிள்ளைகள் குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனா ஆண்டவர் அது எல்லாவற்றுக்கும் அந்த சோதனையிலிருந்து வெளியே வருவதற்காக தப்பித்துக் கொள்ளும் வழியில உங்களுக்கு செய்வார். நீங்க ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் சமூகத்தில் உட்காரணும். அருமையான தேவஜனமே, ஒரு இந்த நாளில் கூட கர்த்தருடைய வார்த்தை கே கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவருமே ஒரு ஆண்டு சமூகத்துல உட்காருங்க, ஜெபிங்க, வேதத்தை படிங்க, உபவாசத்தை ஜெபிங்க. கர்த்தர் உங்களோடு பேசுவார், ஒரு உபத்திரமா மாற்றுவார், ஒரு குடும்பத்துல சமாதானத்தை கொண்டு வருவார். நம்ம எல்லாரும் கண்கள் மூடி ஜெபிப்போம். எல்லாரும் கண்கள் மூடுங்க. எங்களை பரிசுத்தம் உள்ள நல்ல எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளில ஆண்டவரே, இன்னைக்கு வந்திருக்கிற ஒவ்வொருடைய கரத்தில் ஒப்படைக்கிற ராஜா, சோதித்து பின் சுத்த பொன்னாக விளங்குவேன் என்று சொல்லப்படுகிறார். ஆண்டவரே, இந்த தேவ பிள்ளைகள் உபத்திரத்தோடு வந்திருக்கிறாங்க. அநேக சோதனைகள் ராஜா, மனிதர்கள் மூலியமா பிசாசின் மூலியமா சில சோதனைகளோடு வந்திருக்கிறாங்க அப்பா. ஆண்டவரே, அதிலிருந்து விடுதலை நீங்க தாருங்க அப்பா. நீர் விடுதலை நாயகன் அப்பா. ஒவ்வொருக்கும் நீர் மனம் இறங்கும் தகப்பன், ஒவ்வொருக்கும் நீர் மனம் இறங்கும் ராஜா. ஆண்டவரே, நொறுக்குதல் மேல் நொறுக்குதல் ராஜா, கண்ணீரோடு வந்திருக்கிறாங்க. சங்கீதம் ஐம்பத்தி ஆறு எட்டுல என் அலைச்சல்களை எண்ணிருக்கிறீர், என் கண்ணீர் துளித்துளி எண்ணப்பட்டு சொல்லப்படுற. உன்னுடைய கண்ணீர்லாம் நீங்க தொடங்கி சொல், ஒவ்வொரு கண்ணீர் நீங்க தொடங்குறார். ஆண்டவரே ஸ்தோத்திரம். பிள்ளைகள் பெற்றோர்கள் கீழ்ப்படுத்த நடக்க நீங்க கிருபை செய்யுங்க. அநேக குடும்பத்தில் சமாதானம் இல்லாம இருக்கிற குடும்பத்துல நீ சமாதானத்தை கட்டளையிடுகிறார். கணவன் மனைவி பிரிஞ்சு வாழற குடும்பத்தை ஒன்று சேர்த்து வைங்கிறார். ஆண்டவரே, பிள்ளை இல்லாம அநேகர் இருக்கிறாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியத்தை நீங்க கட்டளையிடுகிறார். ஆண்டவரே, வயதாகி போய்கொண்டே என்று சொல்லி நினைத்துக் கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்காத பிள்ளைகளுக்கு திருமணத்தை நீங்க நடத்தி கொடுக்கிறார். ஆஸ்பத்திரி உயிருக்கு போராடி கொண்டு ஒவ்வொரு மீதும் உடைய சுகமளிக்க வல்லமை இறங்கட்டும் தகப்பனே. ஆண்டவரே, நொறுக்குதல் மேல் நொறுக்குதல் ராஜா. ஒரு பக்கம் வியாதி, ஒரு பக்கம் கடன் பிரச்சனை, ஒரு பக்கம் அப்பா சரியான ஒரு வீடு இல்ல, ஒரு பக்கம் சமாதானம் இல்ல. இருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் ஒரு விச மனம் இறங்கும் ராஜா, மனம் இறங்கும் தகப்பனே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். தன் பிள்ளையை படிக்க வைக்கிற பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு நீ அற்புதம் செய்கிறார். வீடு இல்லாத பிள்ளைகள் வீடு வாசல் ஏற்படுத்தி கொடுக்கிறார். நீ ஒரு விச மனம் இறங்கும் தகப்பன்.
பிபி சுகர் லெவல் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருக்கும் சுகம் கொடுக்கிறார். ஒண்ணு ரெண்டு இருபத்தி ஒண்ணு பிரகாரம் உம்முடைய தழும்புகளால் நீங்க குணமாக்குங்க சுவாமி, குணமாக்குங்க. வீடு இல்லாத பிள்ளைகள் வீடு வாசல் ஏற்படுத்தி கொடுக்கிறார். நீ அநேக ஜாதியில் கடன் கொடுப்ப, நீ கடன் வாங்காதீர்கள் சொன்னீங்கிறார். கடனோடு இருக்கிற பிள்ளைகள் கடன் அடைக்க நீங்க உதவி செய்யுங்க. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை சுத்த பொன்னாக நீங்க மாற்ற போறது உமக்கு நன்றி. யோபு எப்படி நீங்க ரெண்டு ஆசீர்வதித்தீங்களோ உம்முடைய தேவ பிள்ளை அப்படியே நீங்க ஆசீர்வதித்ததுக்கு உமக்கு நன்றி. இந்த ஜெபத்தை கேட்டது நன்றி அப்பா, பதில் கொடுத்து உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். அருமையான தேவ ஜனமே, ஒருவேளை வருகின்ற மாதத்துல நான்காவது சனிக்கிழமை, நான்காவது சனிக்கிழமை நம்முடைய சபைகளில உபவாச பிரேயர் இருக்கிறது. நான்காவது சனிக்கிழமை உபவாச பிரேயர் இருக்கிறது. வருகின்ற இப்ப வர வாரத்துல நான்கு அதான் சனிக்கிழமை உபவாச பிரேயர் இருக்கிறது, வாங்க. அதே போல மாதத்துல ஒன்னாம் தேதி இரவு ஜெபம் இருக்கிறது, அதில் நீங்க கலந்து கொள்ளுங்க. கலந்து கொள்ளும் போது கர்த்தர் உங்களுக்கு இரக்கம் செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க உங்களுடைய பாடுகள் உபத்திரத்திலிருந்து வெளியில வர உதவி செய்வார். அதே போல விழாக்கிழமை இரவு ஜெபம் நடைபெறுது தேசத்திற்காக, அதிலும் கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.